வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் தரிசனம் பார்ப்பதற்காக புதிய தரிசன வழிகள் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அதுல பொது தரிசன வழி கடந்த 8 மாதங்களுக்கு முன்பாகவே பணிகள் நிறைவடைந்து மக்களின் செயல்பாட்டுக்கு வந்துட்டு தற்பொழுது 100 ரூபாய் கட்டணம் செலுத்தி செல்லக்கூடிய விரைவு தரிசன வளாகமும் இன்று சஷ்டி முதல் பக்தர்களின் செயல்பாட்டுக்கு ஓபன் பண்ணிட்டாங்க மக்களே. புதிதாக திறக்கப்பட்ட இந்த விரைவு தரிசன வளாகம் எங்க இருக்குன்னா, சண்முக விலாசத்திற்கு நேர் நின்று பார்க்கும்போது இடப்பக்கமா இருக்கும். புதிய 100 ரூபாய் தரிசன வழியில் செல்லக்கூடிய நுழைவாயில் பழைய அன்னதான மண்டபத்திற்கு அருகில் அமைந்திருக்கும். இதோட லொகேஷன் இன்னும் உங்களுக்கு ஈஸியா தெரியணும்னா, ஆவணி திருவிழா மற்றும் மாசி திருவிழாக்களில் சண்முகர் பச்சை மற்றும் சிவப்பு சதிக்காக எழுந்தேற்றம் நடைபெற்று வெளியே வரக்கூடிய மண்டபத்திற்கு இடப்பக்கமாக தான் இந்த 100 ரூபாய் தரிசன வழி அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு ஓபன் பண்ணிட்டாங்க. அதனால அப்டேட் பண்ணணுங்கிறதுக்காக நான் ஒரு சில சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும் எடுத்து வீடியோவை அப்டேட் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த சஷ்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் முழுமையான ஒரு வீடியோ எடுத்து பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் இந்த தரிசன வரிசையில என்னென்னலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வீடியோவை அப்டேட் பண்றேன். அதே நேரத்தில் இன்னையிலிருந்து வருகின்ற சூரசம்ஹாரம் 27/10/2025 வரை 100 ரூபாய் தரிசன வரிசையில் செல்பவர்களுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி கோவில் நிர்வாகத்திலிருந்து அறிவிச்சிருக்காங்க. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக கூட்டம் என்னைக்கெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கோ அன்னைக்கெல்லாம் கோவில் நிர்வாகத்திலிருந்து 100 ரூபாய் தரிசன வரிசையில கட்டணத்தை ரத்து பண்ணிடுவாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமா இருந்த டைம்ல நம்ம கோவில் நிர்வாகத்துல 100 ரூபாய் தரிசன வரிசையில போனவங்களுக்கு தெரியும் உங்ககிட்ட கட்டணம் வாங்கினாங்களா வாங்கலையான்னு. இந்த தரிசன வரிசையில உட்கார்றதுக்கு பக்தர்களுக்கு சேர் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. புதிதாக திறக்கப்பட்ட இந்த லைன்ல நீங்களும் போய் சாமி பார்த்திருந்தீங்கன்னா இது எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. தினமும் தகவலுடன் என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.